முருகனோட வந்து ஒரு முரண் கொண்ட மாதிரியான ஒன்று வழிபாடோ அல்லது வந்து சிக்கலோ இதுவரையில இல்லை. அது மாதிரி ஏதோ முரண்பாடா நினைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த அந்த சிக்கந்தருக்கு நடக்கக்கூடிய இந்த சந்தனக்கூடுன்னு சொல்லி உருஸ் நடத்துறாங்கல்ல, அதுக்கு வந்து இந்த மாட்டு வண்டி மற்றது பொருட்கள் பெட்ஷீட் கொடுக்கறது, குத்து விளக்கு கொடுக்கறது, ஆடுகளை கொண்டு வந்து கொடுக்கறது, இப்படின்னு ஒரு பிற சமூக இந்துக்கள்கிட்ட ஒரு வழக்கம் இருக்கு. இது மாட்டு வண்டியில அந்த சந்தனக்கூடை எடுத்துட்டு போய் அங்க அந்த கோயில் முன்னாடி நிப்பாட்டி அங்க ஒரு இது மாதிரி வழிபாடு மாதிரி நடத்திட்டு அப்புறம் போறாங்க. முருகன் கோயில்ல நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு வந்து இவங்களுக்கு ஒரு அழைப்பு விடுறாங்க. அப்படித்தான் அந்த இது வந்து சிக்கு இது thiruparankundramத்துக்கு உள்ளது இல்லை, எல்லா இடங்கள்லயும் இருக்கக்கூடிய இயல்பா. ஏன்னா இங்க இருந்து பிரிஞ்சு போனவங்க ஒரு சகோதரர்கள் இன்னும் அதை மீள பண்றாங்க. அந்த வழிபாட்டு முறையில பாத்தீங்கன்னா ஏறக்குறைய பெரிய வேறுபாடு இருக்காது. இந்த தர்கா வழிபாடு சொல்ல வரேன், பெரிய வேறுபாடு இருக்கு. இப்பவும் பாருங்க, இந்துக்கள் வந்து ஆஹ் தர்காக்கு போய் மந்திரிச்சு வர்றது, பயந்துட்டானா தந்திரிச்சு வர்றது, தண்ணி தெளிக்கிறது, கருப்பு கயிறு கட்டுறது, அந்த மாதிரி சாம்பலை பூசுறது, இது மாதிரி ஒண்ணு செய்யறாங்க. அப்ப அந்த முறையில இருக்கிறதுனாலையும் இந்துக்கள்கிட்ட இருக்க ஏற்கனவே வழக்கம்னாலையும் இவங்களுடைய ஒரு முரண்பாடா அந்த வழிபாட்டு முறையை அவங்கள இணைக்குது. அதனால ஒரு முரண்பாடா பார்க்கல. அவங்களுக்கு இன்னைக்கு நாங்க கந்தூரி கொடுக்குறோம், சிக்கந்தர் கிடா வெட்டுறோம்னு சொல்லும் போது இயல்பாக யாரை கூப்பிடுறாங்களோ அவங்க போய் சாப்பிடுறாங்க. அதனால முரணா நீங்க சொல்லக்கூடியது மாதிரி ஒரு இங்க வழிபட்டுட்டு போறது மாதிரி ஒண்ணு இல்லை. அவங்க நேரையே அஹ் சிக்கந்தருக்கு தான் போறாங்க.